எந்த இதய கானம் என்றும் உன்னை பாடும், இயேசுவே என் தலைவர் என்று என்றும் எடுத்து கூறும் இந்த இதய கானம். காலையில் பண்பாடும் பறவை கூட்டங்கள், சோலையில் நின்றாடும் மரத்தின் தோட்டங்கள், மாலையில் எம் மீது வீசும் தென்றல்கள், மருத மகிழ சேரும் மழையின் துளிகள், நீரினில் நீந்திடும் மீனின் ஓட்டங்கள், நிலத்தினில் வாழ்ந்திடும் விலங்கின் கூட்டங்கள், எல்லாம் உன் புகழ் பாடுதே, உன் சொல்லாலே உயிர் வாழுதே. எந்த இதய கானம் என்றும் உன்னை பாடும், இறைவனே என் தலைவர் என்று என்றும் எடுத்து கூறும் இந்த இதய கானம். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? உங்களுடைய எண்ணம் அவர் அவருக்கானதா, உங்களோட இருதயம் எப்பயுமே அவரை சார்ந்ததா இருக்கும்போது நீங்கள் எதுக்காக சோர்ந்து போவீங்களா? அதான் பூஸ்டப் கொடுக்கறதுக்கு ஏசப்பா அவங்க கூட தானே இருக்கிறாங்க. அவருடைய அன்புல நீங்க முழுக்க முழுக்க நிரம்பி வழியிறதுனால தான் இந்த நாளே ஒரு அருமையான பாடலோடு உங்களோட அவர் என்ன செய்ய பண்றாரு, பேசிட்டு இருக்காரு குட்டீஸ். நீங்க அவர் பேசுறத செவி கொடுத்து கேளுங்களேன். உங்களோட உங்களோட இருதயத்திலிருந்து உங்களிடத்துல பேசிட்டு இருக்காரு. ஸோ அந்த தேவன் எப்பயும் உங்களை விட்டு விலகுறது இல்லை, உங்களை விட்டு கொடுக்கறதும் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஏசப்பா நம்ம கூட இருக்கும்போது நம்ம எதுக்காவது சோர்ந்து போகலாமா குட்டீஸ்? கண்டிப்பா இல்லை. இந்த உலகப்புறமான சூழ்நிலைகள் நம்மளை வந்து நம்மளை போட்டு அழுத்தலாம். ஆனா எவ்வளவு சூழ்நிலைகள் அழுத்தினாலும் கூட அவர் மனசு வச்சாருன்னா, அவர் நம்மளை விடுவிக்கணுங்கிறத யோசிச்சிருக்கிறாரு அப்படின்னா அந்த காரியத்துல யாரும் நம்மளை எதுவுமே பண்ண முடியாது குட்டீஸ். அப்போ நீங்க அவரிடத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களுடைய விருப்பத்தின்படி நீங்க கண்டிப்பா எங்களை நடத்துங்க, நாங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோன்ட்டு அவருடைய கையில எல்லா பொறுப்பையும் நம்ம ஒப்பு கொடுக்கும்போது கண்டிப்பா அதுக்கு கிடைக்கிற பலன் ரொம்பவே அதிகமா இருக்கும் குட்டீஸ். ஸோ இதெல்லாம் ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு ஒன்பதுல என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் அப்படிங்கிற வசனம் இருக்கு. ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு ஒன்பதுல என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் அப்படிங்கிற வசனம். கண்டிப்பா அவர் நமக்கு போதும் போதும் சொல்ற அளவுக்கு நிரம்ப நிரம்ப நிறைய ஆசீர்வாதங்களை அவர் கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. அவர் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தை நம்ம எப்போ உணர்றோமோ அது அப்போதான் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிடணும்னே நமக்கு தோணும். இல்லைன்னா நம்ம கிட்ட இருக்கிற திறமைகளை வச்சுட்டு நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சுட்டு நம்ம இந்த உலகப்புறமான பெரிய ப பந்தா செல் ரொம்ப ஆடம்பரமாக நம்மளை என்ன பண்ணிக்குவோம், நம்ம மாற்றிக்குவோம். ஆனால் எப்போ நம்ம அவர்னால இதை கெட்டுச்சு, அவர்னால தான் இந்த சூழ்நிலை அமைஞ்சிச்சுன்னு நம்ம அவருடைய பலத்தில் நம்ம நிற்கிறோமோ, கண்டிப்பாக அப்போ அவருடைய ஆசீர்வாதமும் நமக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும் குட்டீஸ். ஸோ அப்படிப்பட்ட ஏசப்பா என் கூட இருக்கிறாங்க, அதனால் நான் எதுக்கும் சோர்ந்து போக மாட்டேங்கிறத நம்ம உணர்வோம். அவருடைய பிள்ளைகளாக வாழ்க்கை முழுவதும் வாழ ட்ரை பண்ணுவோம். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட உங்களுடைய வார்த்தைகள் எங்களுடைய இருதயத்தில் பதிஞ்சிருக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய கிருபைக்கும் உமது இரக்கத்திற்கும் நன்றி கூறி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமென்.